இன்னொரு ஒரு லுக் ஒன்று இருக்குது சார். அதில் நான் வரது வந்து அந்த தியேட்டரிக்கல் எக்ஸ்பீரியன்ஸ் வந்து கெடுக்க வேண்டாம் அப்படிங்கிறத பார்க்குறேன். நிச்சயமாக இன்னொரு பரிமாணம் வந்து இந்த படத்தில் இருக்குது. அது படத்தோட பார்க்கும்போது நல்லா இருக்கும் அப்படின்னு தோன்றுது. ஸ்க்ரீன் பிளே விஷயங்கள் எல்லாமே வந்து ரொம்ப ஃப்ளாட்டாக வேண்டாம்னு பார்க்குறேன். இப்போ அதை பற்றி பேசும்போது சார்.
இல்ல, கோடம்பாக்கத்தையே பேய் பிடிச்சி ஆட்டுது சூர்யா.
சொல்லுங்க சார், சொல்லுங்க சார், சொல்லுங்க சார்.
கோடம்பாக்கத்தையே பேய் பிடிச்சி ஆட்டுது. நீங்களும் அந்த சீசனை நம்பி ஒரு பேய் படம் பண்ணணுமா?
இந்த சீசன்ல சார், பட் இது வரைக்கும் சொல்லாத இன்னொரு விஷயம் ஒன்று இருக்கு அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை தான். நம்ம இது வரைக்கும் பார்க்காத ஒரு விஷயம். எல்லாமே ஒரு ஸ்மால் பட்ஜெட் ஃபிலிம்ஸில் வந்து ரொம்ப அழகாக ரொம்ப சக்ஸஸ்ஃபுல் ஃபிலிம்ஸ் எல்லாருமே பண்ணியிருக்காங்க. இப்போ வெங்கட் பிரபு அவர்களோடு சேர்ந்து இவ்வளோ பெரிய பட்ஜெட் ஃபிலிமில் நானும் இருந்தேன்னா என்ன மாதிரி கதை சொல்ல முடியும் அப்படின்னு பார்க்கும்போது ஒரு விஷயம் வந்து நம்பிக்கை கொடுத்துச்சு. அந்த விஷயம் இப்போ அவ்வளோ பாசிபிலிட்டிஸ் இருக்குது, இவ்வளோ விஷயங்கள் சொல்ல முடியும், இது வரைக்கும் பார்த்தது ரிலீஸ் ஆனது அல்லாது இன்னும் இவ்வளோ விஷயம் சொல்ல முடியும் அப்படிங்கிற நம்பிக்கை இருந்தது. அதை வச்சு தான் இந்த படம் பண்ணியிருக்கோம். நிச்சயமாக இது வரைக்கும் வந்த படங்கள்லேருந்து மாறுபட்ட ஒரு விஷயம் நிச்சயமாக அதில் இருக்குங்க சார்.
சார், இப்போ பேய் படங்களுக்கு தான் மாஸ், அதனால தான் மாஸ்ன்ற டைட்டிலா? இல்லை படத்தில் நீங்கள் பேய்கிற மாஸ்கோட வரீங்களா? இல்லை பேய்?
மாசிலாமணி சார், மாசிலாமணி மாஸ் ஆயிட்டேன் சார்.
சார், அப்புறம் அந்த குழந்தைங்க உங்கள் படத்தை விரும்புகிறாங்க, அதனால சிகரெட்டு, தம், தண்ணி இதெல்லாம் எல்லாம் பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொன்னீங்க. நல்ல விஷயம். ஆனால் நீங்கள் உங்கள் போன படத்துலேயும் இந்த பல்லு குத்துற குச்சியை யூஸ் பண்ணீங்க வாயில். நான் கூட ட்ரை பண்ணேன், எனக்கு என்னாலே திறக்க முடியல. அதே மாதிரி இப்போ இந்த ஊக்கு, இது முன்னாடிலாம் காது உடைய பயன்படுத்துவாங்க, அது ரொம்ப ரிஸ்க்குன்னு சொல்லி தான் அப்புறம் பட்ஸ் எல்லாம் வந்தது. ஆனால் இதை வச்சிருக்கீங்களே, இது குழந்தைங்களை பாதிக்காத?
இது படத்துக்காக பண்ண ஒரு விஷயம் சார். இது வந்து இப்போ நம்ம வந்து தம் அடிக்கிறோம், தண்ணி அடிக்கிறோம், அதுதான் கெடுதல் நினச்சிருந்தேன். நான் இதுவும் பண்ணக்கூடாதுன்னா நான் அடுத்த படத்துல பண்ணல சார்.
வெங்கட் பிரபு சார், ஜென்ரலாக சூர்யா சார் வச்சு பண்ணா ஒரு ஆக்ஷன் ரொமான்டிக் சப்ஜெக்டாக எடுப்பாங்க. நீங்கள் எப்படி ஒரு வேம்பயர் எப்படி சூஸ் பண்ணீங்க?
இல்லை, இது வேம்பயர் ஃபிலிம்லாம் கிடையாது. அது ஒரு சின்ன ஒரு கிமிக் தான் காட்டியிருக்கேன். இதில் சூர்யா சாரை எப்படி அவங்க ஃபேன்ஸ் பார்க்கணும், மக்கள் பார்க்கணும்னு சொல்லி ஆசைப்படுறாங்களோ அந்த மாதிரியான ஒரு கான்செப்டில் தான் சூர்யா சாரை காட்டியிருக்கேன். கொஞ்சம் புதுசாக இருக்கும்னு நினைக்கிறேன். அது ஒர்க் ஆச்சா ஒர்க் ஆகலையா அப்படிங்கிறத நீங்கள் தான் படம் பார்த்து சொல்லணும்.
சார், ரஜினி மாதிரி உடம்பு தோற்றத்தை மாற்றி நடிக்கிறது வந்து ஏன் கோச்சிப்பீங்களா?
அதான் பண்ணிட்டாரு அவர். ஆல்ரெடி ஆல்ரெடி எல்லா படத்துலையும் நிறைய படத்துல பண்ணிட்டார்.
இப்போ வந்து நீங்க உடலை வருத்திக்கிட்டு படம் பண்ணுவீங்களே, இப்போ ஏன் அந்த மாதிரி நிறைய செலக்ட் பண்ண மாட்டேங்கிறீங்க?
ஏன் அவரை டார்ச்சர் பண்ணுறீங்க? அவர் கொஞ்ச நாள் ஜாலியாக படம் பண்ணலாம்.
சார் உடலை வருத்திட்டு சிக்ஸ் பேக் வச்சாதான் படம் ஓடுமா சார்? எல்லா ஆக்டர்ஸும் அதுதான் பண்ணுவாங்க.
வித்தியாசமா கதை கேட்குறேன், நீங்க டிஃப்ரெண்டா இல்லையா? அது ஏன்
இதுல பாருங்க, இதுல எடுத்துக்கிற முயற்சி எப்படி இருக்குன்னு பாருங்க. ஒரு ஒரு படமும் வந்து அப்படிதான் சார் செலக்ட் பண்றோம். ஒரு ஒரு படமும் வந்து இதுல உடம்ப வருத்திக்க முடியுமா, அப்போ இந்த கதையை டிக் பண்ணலாம் அப்படின்னு பண்ண முடியாது. ஒரு ஒரு படத்துல என்ன தேவை இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி தான் பண்றோம். எல்லா படத்துலையும் வந்து உடம்ப காமிக்கணும், வருத்திக்கணும் அப்படிங்கிற தேவை இருக்கா அப்படிங்கிறதான். அப்படி தேவை இருந்ததுன்னா அதுல இருந்து விலகி போக போக கிடையாது, அதுல இருந்து கூச்சப்பட போறது கிடையாது. அந்த படத்துக்கு அந்த கேரக்டருக்கு அப்படி தேவைன்னா அதை பண்ண போறோம். மாற்றான்கள் தேவைப்பட்டுச்சு பண்ணோம், ஏழாம் அறிவுக்கு அப்படி தேவைப்பட்டுச்சு பண்ணோம், வாரணமாயிரம்க்கு வந்து அப்படி தேவைப்பட்டுச்சு பண்ணோம். ஸோ எல்லா படத்துலையும் அப்படி ஒரு தேவை இருக்கா அப்படிங்கிறதான் சார். எல்லா படத்துலையும் சட்டையை கழட்டிட்டு நிற்க முடியாது சார்.
சார், இங்க ஒரு கையில 6,000 ரூபாய் தாள் வச்சுட்டு இன்னொரு கையில 5 விரல் காட்டுறீங்களா? என்ன ஏதாவது புது கணக்கு ஏதாவது சொல்லுங்க.
இல்லை, ஒரு 6 விரல் இல்லைன்னு சொல்கிறாங்க. எனக்கு 6 விரல் கிடையாது, எனக்கு 5 விரல் தான் இருக்கு.
தாள் 6 தாள் இருக்கு, அதான் கேட்கிறேன்.
எவ்வளோ அது எப்படி சார், எப்படி உங்களால் மட்டும் முடியுது சார்? சொல்லுங்க. நயன்தாரா பேயா?
சார் ஆல்ரெடி லவ் சீன் ஒழுங்கா வைக்கலன்னு நயன்தாரா கொலை வெறியில இருக்கு. இந்த கேள்வியை கேட்டு.
இல்லை இல்லை, நயன்தாரா பேயெல்லாம் கிடையாதுங்க. நான் 8 பேயும் கிடையாது. பேயே இல்லையே, நாங்கள் தான் பேய் மாதிரி வேலை செஞ்சோம். இல்லை, நீங்கள் படம் பாருங்களேன், உங்களுக்கு இந்த அது எவ்வளோ பேய் ஃபுல் படம் என்னீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு குறிப்பிட்ட கணக்கு கிடைக்கும்னு நினைக்கிறேன். பட் ஆனால் இது அந்த மாதிரி இல்லை, நீங்கள் பாருங்க. பார்த்து
ஞானவேல்ஜி, தெலுங்குல வந்து ராஷி,
ரத்த காட்டு நான் அவர் எங்களுக்கே கொஞ்சம் பயம் தான். அதெல்லாம் ரத்த காட்டுலாம் கிடையாது சார் இந்த படத்தில். அதெல்லாம் ரத்த காட்டு இல்லை.
ஞானவேல்ஜி,
ரத்த காட்டேரி, குட்டி சாத்தான், வேற மோகினி பிசாசு, அதெல்லாம் எதுவும் கிடையாது இந்த படத்தில்.
தெலுங்குல வந்து ராஷி செல்வன்னு சொன்னீங்க, Tamil ல மாஸ் அப்படின்னு சொன்னீங்க. மாஸ் Tamil ஆ? ஏன் Tamil ல வைக்க முயற்சி பண்ணக்கூடாது?
இது வந்து மாசிலாமணி தான் அவர் பேர், கேரக்டர் நேம் மாசிலாமணி. அது செல்லமா மாசுன்னு கூப்பிடுவாங்க. மாசே நல்லா இருக்கேன்னு டைட்டில் வச்சிட்டோம். ஏன்னா மாசிலாமணின்னு இருக்கிற ஒரு படம் வந்துருச்சுன்னு சொன்னாங்க. சரி, அது மாசில் வரல, சரி அதனால மாஸ் இல்லை, மாஸ். அப்போ மாசிலாமணியோட ஷார்ட் ஃபார்ம் தான் மாஸ்.
சார், எல்லா ப்ரெஸ் மீட்லையும் பிரேம்ஜி வந்து ஹீரோயின் பத்தி பேசுவார். இந்த படத்தில் 2 ஹீரோயின் வந்து இங்க பேசலையே, என்ன?
எனக்கும் ரெண்டு ஹீரோனுக்கும் சீனே இல்லை படத்துல. அதனால என்னத்த பேசுறது, பல்கேரியா கூட என்னை விட்டு போயிட்டாங்க.
ஷூட்டிங் ஸ்பாட்ல உங்களுக்கு நயன்தாராவுக்கு சண்டை.
இந்த பிரேம்ஜிக்கு நயன்தாராக்கு தானே அவன் தான் சீனே இல்லைன்றான். அவங்களோட அப்புறம் எப்படி சண்டை வந்துச்சுங்கிறத எழுதுறாங்க தெரியல. இன்னைக்கு ட்விட்டர்ல ஒரு நியூஸ் வந்துச்சு, தமன்னா வந்து ஐட்டம் நம்பர் பண்ணியிருக்காங்க இந்த படத்துல அப்படின்னு சொல்லி ஒரு நியூஸ் வந்துச்சு. எங்கேருந்து தான் இப்படி கலர் கலரா பிடிக்கிறாங்கன்னே தெரிய மாட்டேங்குது. பட் இருந்தாலும் சந்தோஷமா இருந்துச்சு, ஓகே அப்படின்னு சொல்லி.
தமன்னா சாங்க தூக்கிட்டீங்களா படத்துல இருந்து?
சத்தியமா எங்க ஸ்பாட்டுக்கு தமன்னா வந்ததே கிடையாது சார்.
நீங்க எல்லாம் படம் எடுக்கும்போது கலாய்ச்சிக்கிட்டு கேலி பண்ணிக்கிட்டு இருக்கும்போது அதே மாதிரி நாங்களும்.
இல்ல சி சத்தியமா அது நான் ஒண்ணுமே சொல்ல sir. Sir super sir, thank you. இல்ல இல்ல சி நான் ஜாலியாக தான் நானும் சொல்றேன். நான்
சார், Tamil சாங்கை தான் ஸ்பெல்லிங் மிஸ்டேக்கா
தமன்னான்னு போட்டாங்களா?
நம்முடைய பிரஸ் ஆல்வேஸ் கரெக்ட்.
ஆமா, இல்ல அது ஒரு சாங் நாங்கள் ட்ரை பண்ணோம் படத்துல போடுறதுக்கு. ஈவன் ஒரு கம்போஸ் பண்ணி தமன் ஆர்கெஸ்ட்ரேட் பண்ணி ஒரு சாங் வந்து நாங்கள் செகண்ட் ஹாஃப்ல வர்றதுக்கு ஒரு சாங் ரெடி பண்ணி பண்ணோம். பட் ஆனால் வந்து அது அந்த ஃப்ளோ ஆஃப் the film அந்த இடத்துல வந்து எங்களுக்கு வந்து அது கொஞ்சம் ஸ்லோ ஆகுச்சு. அதனால வந்து அந்த பாட்டை இந்த படத்தில் நாங்கள் யூஸ் பண்ண முடியல. ஒரு நல்ல சாங் தான் அது. அது அது கரெக்டாக இந்த இடத்துல அமையலை எங்களுக்கு பண்ணுறதுக்கு. அது கண்டிப்பாக அடுத்த படத்தில் நாங்கள் யூஸ் பண்ணுறோம் அந்த சாங். ஆல்ரெடி ஞானவேல் சார் சொல்லிட்டாரு, நான் அடுத்த படத்தில் இந்த சாங் யூஸ் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லி. அதனால் வந்து கண்டிப்பாக அடுத்த படத்தில் நாங்களே யூஸ் பண்ணிடுவோம்னு நினைக்கிறேன்.
Thank you so much and.